வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் சில அரிய தகவல்களோட சின்ன சின்ன பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காளையார் கோயில். அங்கே இருக்கிற ஒரு கோயிலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இந்த கோயிலில் ராஜகோபுரம் எப்படி கட்டினாங்கன்னு பார்த்தா அது ஒரு ஆச்சரியமான செய்தி. மானாமதுரையிலிருந்து காளையார் கோயில் வரை வரிசலாக ஆட்கள் நிறுத்தி வச்சிட்டாங்களாம். வச்சுட்டு கை மாற்றி கை மாற்றி செங்கல்கள் கொண்டு வரப்பட்டு அங்கே இருக்கிற பெரிய ராஜகோபுரம் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ராஜகோபுரத்தில் ஏறி நின்று பார்த்தா மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயில் ராஜகோபுரம் தெரியும்னு வேற சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் பள்ளியறை தங்கத்தாலும் ஊஞ்சல் தங்கத்தாலும் யானை தந்தங்களை கொண்டும் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலில் இன்னும் என்னென்ன விசேஷம் என்ன, சந்திரன் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட சோமேசர், உமையால் தானே அவங்களுக்காக சுயம்புவாக தோன்றி காட்சியளித்த காளீசர், வரகுண பாண்டியன் துயர்த்திற்கு காட்சி தந்த சுந்தரேசர், இந்த மூன்று பேரும் லிங்க உருவத்தில் ஒருங்கே காட்சி தருவது இந்த தலத்தில். அந்த மாதிரி காளையார் கோயில் சிவன் கோயில் மிக பிரசித்தி பெற்றது. வாழ்க வளமுடன், நல்லமை சூழ்க.